மத்தியில பிள்ளையார் ஓடினார்.
வாகனத்தில
பெருச்சாலி வாகனத்தில் பிள்ளையாரு ஓடினார்.
பெருச்சாணி
என் நாக்கு செய்தி போட்டு விட்டு நாரதர்
ஏர் ஓடினார்.
நாக்கு செய்தி வேண்டாம் என்று நாரதர் ஓடினார்.
என் கணக்கை போட்டு விட்டு சித்திரபுத்திரர்
யமதர்மன் ஓடினார்.
கணக்குகளை போட்டுவிட்டு சித்திரபுத்திரர் ஓடினார்.
என் குடை பிடிக்க போட்டு விட்டு குண்டோதரன்
ஓடினார்.
புடையத்தான போட்டுவிட்டு குண்டோதரை ஓடினார்.
குண்டோதரன்
என் மயில் நல்ல வாகனத்தில பாலன்.
முருகப்பெருமான் ஓடினார்.
மயில் நல்ல வாகனத்துல முருகப்பண்ண ஓடினார்.
அப்படி அரக்கனுக்கு பயந்து ஆதி பாதாள உலகத்திலே விட்டு நாரதர் ஓட நந்திதர் ஓட அப்படி எல்லாரும் ஓட ஆண்டவன் சிவபெருமானும் ஓடி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் தேவாதி தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி,
சரி, ஆமா, எல்லாரும் ஓட. சரி சரி, ஆமா, சரி. அரளி புஷ்பன தோட்டமாக்கி.
ஆமா, ஆண்டவன் சிவபெருமான் நந்தவன தோட்டத்திலே போய் அரளி உள்ள புஷ்பமாக ஆண்டவன் சிவபெருமான் அரளி புஷ்பத்துக்குள்ளே லிங்கமாக ஒளிந்தார்.
சரி சரி, ஆமா, ஆக ஒளிந்தா யாரே?
ஆ
ஆ
ஆ ஐயா என்னைய தாவாழைக்கோ.
ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆண்டவன் சிவபெருமான் அரளி முட்டுக்களை போய் ஒளிந்தார்.
சரி, ஆமா, அரளி மூட்டைக்குள்ளே அரக்கனுக்கு பயந்து போய் ஒளிந்தார்.
ஆமா,
சரி
இருக்கிறார்.
சரி, ஆமா,
அப்ப இருக்கும் பொழுது அண்ணன் கோபாலக்கண்ணனை அழைக்கிறார்.
கோபால கண்ணனை அழைத்தார்.
எப்படி அழைக்கிறார் தெரியுமா?
கோபால கண்ணனை அழைக்க
பார்க்கடலில் பள்ளி கொண்ட யாச்சமாட வருமையா, யார்கடலில் பள்ளி கொண்ட யாச்சுதரே வருமையா, யா பொன்னுலிங்கம் பொருளி, யா பொன்னுலிங்கம் பொருளி, உலகத்தை ஆண்டலி
பள்ளி கொண்ட வாருமையா, பள்ளி கொண்ட வாருமையா, லிங்கோ பொருளிங்கோ ஆண்டலிங்கோ
ஐயா பொன்னலிங்கா பொருளிங்கோ, பொன்னலிங்கா பொருளிங்கோ,
ஆப்புகளே.
லிங்கம் லிங்கம்
உலகத்தை ஆண்டலிங்கோ.
இந்த அம்பிகைய பார்வதியா அண்ணனையும் அழைக்கும் போது கோபால கிருஷ்ணனுமா ஆதிவெள்ளி கைலாசத்தில் அழகுடனே வந்தடைந்தார்.
பார்வதியா அழைக்கும் போது கிருஷ்ணனுமோ கைலாசத்தில்
இந்த ஈஸ்வரிய பார்வதியா எந்த அண்ணன் கோபாலா அரக்கனையும் அழிக்க வேண்டுமா என்பதாக சொல்லி அல்லவா அந்த வார்த்தை காதில் அந்த வார்த்தை காதில் அண்டையும் பெருமாள் யாது செய்வார்?
வந்தடைந்தார். பார்வதியா கோபாலா அழைக்க வேணும் சொல்லியல்லோ யாட்டு யாட்டு
ஐயா அந்த வார்த்தை வந்து அந்த வார்த்தை
அந்த
வாயாது செய்வாரே.
அப்படி ஆழ்வழி கைலாசத்திலே எம்பெருமான் கோபாலகிருஷ்ணன் வந்தடைந்தார்.
சரி, கோபால கண்ணன் வந்தாரு.
ஆமா.
சரி, என்ன என் தங்கச்சி?
அம்மை பார்வதியானவள், அண்ணா கோபாலகிருஷ்ணா, இந்த அரக்கனானவன் ஆள்காட்டி விரலாலே எரிக்கும் மரத்தை வாங்கிவிட்டான்.
என்ன தங்கச்சி? சரி, யாரோ மாப்பிள்ளை கொடுத்தாரா?
ஆமா.
சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
அந்த எரிக்கும் மரத்தை வாங்கிக் கொண்டு உன் மச்சானை அழிக்க வருகிறான்.
சரி, ஓ அத்தா பகவானை அழைக்க வந்துட்டான்.
ஆமா.
அத்தா இப்ப எங்க போயிட்டாரு?
அத்தா போய் எங்க போய் ஒளிஞ்சாருன்னே தெரியல அண்ணா.
சரி, அவ கைலாசத்துல இல்ல.
ஆமா, கைலாசத்துல இல்ல.
உன் மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் கூட புத்தியே கிடையாது தாய்.
என்ன செய்ய, அறிவு கெட்ட மனுஷனை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேனே,
நீனே அறிவுகட்ட மனுஷங்க, வீட்டுக்காரர் எப்படி சொல்லுவாங்க?
என்ன செய்ய? இப்படி போய் இப்படி வீட்டுக்காரி ஒத்தையில இருக்கனே, சொல்லாம கொள்ளாம இப்படி ஓடி போயிட்டாருன்னு அவரை என்ன சொல்லட்டு
சரி, நீ தான் அவரை தான் கட்டணும்.
நீதான் அப்படி சொன்ன.
அப்படி என்று சொல்லி அம்மை பார்வதியானவள் கோபாலகிருஷ்ணனிடத்திலே அழுது புலம்ப இந்த கோபாலகிருஷ்ணனானவள் அப்படியே ஆண்டவனை தேடி வருகிறார்.
சரி சரி, ஆமா, ஆண்டவனை தேடி வருகின்றார்.
அப்படி தேடி வரும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் தேவாதி தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி அந்த நந்தவன தோட்டத்திலே ஆண்டவன் சிவபெருமான் அரளி முட்டிலே உயர்ந்தார்.
சரி, ஆமா, தோட்டமாக்கி. சரி, அரளி மூட்டுக்குள்ளே ஆண்டவர் ஒளித்திருக்காரு.
ஆமா. இந்த கோபாலகிருஷ்ணனானவர் புல்லாங்குழலை இசைத்துக் கொண்டே நந்தவன தோட்ட பக்கம் வருகிறார்.
சரி, ஆமா, புல்லாங்குழலை இசைத்துக் கொண்டு வருகின்றார் புருஷோத்தமன்.
ஆமா.
சரி, என்ன?
அப்படி வரும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் புல்லாங்குழலை இசைத்தை கேட்டு அரளி முட்டிலே வந்து வெளியே நின்றார்.
ஆமா, ஆண்டவர் சிவபெருமான் அரளி மூட்டுக்குள்ள இருந்து நைசா வராரு.
ஆமா.
சரி, என்ன?
அப்படி வரும் பொழுது அண்ணன் கோபாலகிருஷ்ணனானவர் ஆடு மாடுகளை எல்லாம் பத்தி கொண்டு வருகிறார்.
ஆமா, சரி, என்ன என்ன என்ன?
அப்படி பத்தி கொண்டு வரும் பொழுது ஆண்டவா பரம்பொருளே, நீங்க இந்த ஆடு மாடுகள் எல்லாம் பார்த்துட்டு இருங்க.
ஏன் நான் ஆடு மாடை பார்க்கணும்?
ஆமா, நீங்க தான் ஆடு மாடை பாய்க்கணும்.
அப்பதான் அரக்கன் அழிச்சு வரீங்களோ?
உங்களுக்கு நான் அரக்கனை அழிக்கணும், உங்களை கொண்டு கைலாசத்துல வைக்கணும்.
சரி, அது உண்மைதான்.
ஆமா.
சரி,
அப்படின்னா நீங்க இந்த ஆடுகளை மாடுகளை எல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கணும்.
ஓ, உங்க வீட்டுல நான் பொண்ணு எடுத்துட்டு ஆடு மாடை பத்தணுமாங்க.
என் பரம்பொருளே, உங்களை காப்பாத்துறவா வேண்டாமா?
சரி, ஏன் பொண்ணு எடுத்த வீட்டுல யாராவது?
என் தங்கச்சிக்காண்டி பாக்கேன், இல்லைன்னு வச்சுக்கிறோம் நடக்கவே வேற.
அப்படியா? சரி, என் பொண்ணு எடுத்த வீட்டுல யாராவது ஆடு மாடு பத்துவாங்களா ஐயா?
10 நாள் தான் சோறு கிடைக்கும்.
செய்யணும்.
அப்படியா? அப்ப நான் ஆடு மாடு பத்தணுமா?
ஆடு மாடை பத்திக்கிட்டு இருக்கணும்.
சரியா, நான் பத்துங்க ஐயா.
இப்படி சடையோட இருந்து படுத்தா என் ஆடு மாடு பயந்து ஓடிடும்.
அப்ப என் சடையை என்ன செய்யணும்? மொட்டை போட்டுமா?
மொட்டெல்லாம் போடாண்டா, உங்களை ஒரு பண்டாரம் போல ஆக்க போறேன்.
சரி, என்னைய பண்டாரமாக்க போறீங்களா?
ஆமா,
நான் என்ன பிள்ளை பத்தி வச்சிருக்கேன் பாருங்க. மூணாவது பொட்டை பிள்ளைய பத்தி வில்லு படிக்க வச்சா அவ இங்க பண்டாரமாக்குவாளாம்.
பண்டாரங்கிறது லேசுப்பட்டது இல்ல.
சரி, ஆ ஆ சரி,
ஆமா. அப்படி ஆண்டவன் சிவபெருமானை எம்பெருமாள் நாராயணன் பண்டாரம் போலே வடிவம் கொண்டு இருக்கிறார்.
சரி.
அப்படி வடிவம் கொண்டு ஆடு மாடுகளை எல்லாம் பற்றிக் கொண்டு இருக்கிறார்.
ஆமா. சரி.
அப்படி இந்த எம்பெருமான் நாராயணர், அதாவது இந்த கோலத்தோட போனோன்னு சொன்னா இந்த அரக்கனை அழிக்க முடியாது.
நாராயணன். சரி. அரக்கனை விட கண்ணனை தெரிஞ்சுக்கிடுவான்.
ஆமா, அப்படி என்று சொல்லி, அதாவது பெண்ணாலே கெட்டவர் யாரும் இல்லை.
சரி. என்ன பெண்ணால கெட்டவன் உலகத்துல ஏகப்பட்ட பேர் இருக்கான்.
இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே.
ஏகப்பட்ட பேர் பெண்ணால கெட்டு போயிருக்கான்.
அப்படியா? அப்ப நீங்களும் அப்படிதான் போலிய வாங்கி வாங்கி சொல்லுகிற.
அப்படித்தானே தவிர்க்காரனாவி? எத்தனை பேர் போய் சேர்ந்துருக்கான் தெரியுமா? உண்மைதானே?
ஆக்குவதும் பெண்ணாலே, அழிப்பதும் பெண்ணாலே.
அண்ணா கரகாட்டமாவே சொல்லிட்டாங்க, உண்மைதான் உண்மைதாங்க.
அம்மா
அவங்க ஒரு பெண் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஆமா, அப்படி இது எம்பெருமான் நாராயணனவர் என்ன சொர்க்கம் கொண்டு போகிறார் தெரியுமா?
சரி. சரி. என்னம்மா சொல்லுவோம் கொண்ட
ஆதிவெள்ளி கைலாசர், ஆதிவெள்ளி கைலாசர், எம்பெருமான் நாராயண் மோகினி போல் வடிவங்கொள் மாய கண்ண எம்பெரும் மங்கை போல வடிவங்கொள் 16 வயதுடைய பருவ பெண்ண வடிவங்கொண்டு எம்பெருமான் நாராயண், எம்பெருமான் நாராயண் அழகுடனே வாரார்.
அங்க வராரு பாருங்க, அங்க வராரு உங்க பின்னால. உடுக்கு உடுக்கு நாராயணன்.
எம்பெருமான் நாராயண் மாடு மேல காண்கிறார். வன மல வனங்காடு வயல விட்டு வாரா. எம்பெருமான் நாராயண்
ஓடியா ஓடியா ஓடியா.
அரக்கனையும் தேடிக்கொள் அவசரமா வாரா. அரக்கனையும் தேடிக்கொள், அரக்கனையும் தேடிக்கொள் எம்பெருமான் வாரா.
அரக்கனையும் தேடி கொண்டே, அரக்கனையும் தேடி கொண்டே அவரே அவசரமாய் வாராரே.
அப்படி எம்பெருமான் நாராயணர் 16 வயதுடைய பருவ பெண்ணாக வடிவம் கொண்டு,
சரி. 16 வயதுடைய பருவ பெண்ணாக வடிவம் எடுத்து.
ஆமா, அரக்கனை தேடி அந்த ஆமா ஜட மோகினி.
சரி. ஜெகன் மோகினி. ஓ மோகினி மோகினி
மோகினினா எப்படி இருப்பா தெரியுமா?
ஜெக ஜெக ஜெகன் இருப்பான்.
அப்படியே ஜக ஜக ஜகன்னு மின்னுவா.
சரி.
தலையை விரிச்சு போட்டு நிப்பா.
ஆமா, வீட்டுல பெரிய அம்மா மாதிரிலாம் தலையை விரிச்சுட்டு போனா ஏதாவது மோகினி மாதிரியா நிக்க, தலையெல்லாம் எடுத்து கேட்டேன்னு சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுவாங்க.
பெண்கள் தலையை விரிச்சு போட்டு நிக்க கூடாது.
தலையை விரிச்சு போட்டு இருக்க கூடாது.
சரி.
அப்படி இந்த எம்பெருமாள் நாராயணன் 16 வயதுள்ள ஜட மோகினி போல வடிவம் கொண்டு வருகிறார்.
ஆமா. சரி.
அப்படி வடிவம் கொண்டு வரும் பொழுது அந்த நந்தவன தோட்டத்திலே அரக்கனை தேடி வருகிறார்.
வரும்பொழுது சரி சரி.
அப்படி அரக்கனை தேடி வரும் பொழுது இந்த அரக்கனானவன் பார்த்தான், ஏதோ புது பெண்ணாக தெரிகிறதே.
ஆமா. சரி. என் பெண்ணு அழகா தெரியுது ஆறுடி வனத்துல. இந்த பெண்ணுக்கு எந்த ஊரு எந்த தேசமா இருக்கும்?
ஆமா, அப்படி என்று அந்த அரக்கனானவன்
சரி. ஆ
ஒரு 5 நிமிஷம்.
சரி.
அந்த பெண்ணிடத்துல என்ன கேட்கிறாள் தெரியுமா?
என்னம்மா கேட்கின்ற?
எந்த ஊரு, எந்த தேசம்,
எந்த தேசம்
எந்த தேசம்
அம்மா எந்த தேசம்,
எந்த தேசம்
எந்த தேசம்
நீ எங்கேயோ இருந்து
இங்கு வந்திய
எந்த ஊரு எந்த தேசம் எங்கே இருந்து இங்கே வந்தாயோ?
எந்த தேசம்?
அம்மா நாடு என்னம்மா நகரம்
நகரம் சொல்லம்மா
அம்மா நகரம் சொல்லம்மா,
சொல்லம்மா
நகரமே சொல்லம்மா,
நீ நடந்து வந்ததொரு.
அந்த விவரம் சொல்லம்மா
நாடு என்னமா நகரமே சொல்லம்மா, நாடி வந்ததொரு விவரம் என்னமா?
நகரம் சொல்லம்மா.
அப்படி எம்பெருமாள் நாராயண இடத்திலே அந்த அரக்கனானவன் கேட்க உடனே அரக்கன் கேட்கிறான், ஏ அரக்கா,
சரி. கேட்க என்ன என்ன கேட்கா என்ன?
நீ பெண்ணாக வடிவம் கொண்டு ஒத்தையா வாரிய, உனக்கு ஏதாவது ஆதாரம் உண்டா?
சரி. எம்மா நீ பெண்ணா வடிவம் வார வார நான் ஏன்னு கேட்கிறியா?
சரி, யாரு?
பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய வல்லரக்கண்ணா நீ ஆறுமணி வனங்களை எப்படி நடந்து வர்றீங்க?
அப்படியா? சரி, என் ஊரு, நான் பிறந்தது மலையாளம்.
உன் ஊர் என்ன, பேர் என்ன? ஓ மலையாளம் மலையாளம்.
ஆமா, எங்க அப்பா பேரு மலையரசன், எங்க அம்மா பேரு மலையரசி.
சரி. உங்க அப்பா பேரு? உங்க அம்மா பேரு? மொத்தம் நீங்க எத்தனை பேரும் உங்க வீட்டுல பிறந்தீங்க?
நாங்க அக்கா தங்கச்சி 8 பேர் பிறந்தோம்.
ஓ 8 பேரு. 8 பொட்ட பிள்ளை.
8 பேர் நாங்க பொட்ட பிள்ளைதான்.
சரி, 8 பேரு சொல்லுவீங்க. எல்லா யாருக்கெல்லாம் எங்கெல்லாமா கல்யாணம் முடிஞ்சிருக்கு?
ஒன்னாவது அக்கால திருவண்ணாமலையில அண்ணாமலை நாதருக்கு உண்ணாமலையா கொடுத்திருக்கோம்.
சரி சரி. உண்ணாமலையை கொடுத்தீங்க.
ரெண்டாவது அக்கால எங்க கொடுத்திருக்கோம்?
சரி. ஆ
மதுரை
மதுரை மீனாட்சிக்கு கொடுத்திருக்கோம்.
சரி.
மூணாவது அக்கால
இரண்டாவது அக்களை சங்கரன் கோயில்ல சங்கரையனாருக்கு கொடுத்தோம்.
ஆமா
மூன்றாவது அக்களை எங்க கொடுத்தீங்க? குற்றாலத்தில் கொடுத்தீங்களா?
குற்றாலத்துல கொடுத்தோம்.
நான் கரெக்டா சொன்னேனா?
நீ கரெக்டா அடிப்பீங்களா?
நான் சொல்லுங்களா?
அப்படி அந்த மோகினியானவள் அரக்கனிடத்தை சொல்ல அரக்கன் சொல்கிறார், ஏம்மா மோகினி, நீ எங்கேயும் போக வேண்டாம், நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிடுதேன்.
சரி. ஆ சரி. என்ன? என்ன? சரி. யார் என்னைய?
நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிடுதேன்.
நானே என் மாப்பிள்ளை கூட சண்டை போட்டுட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆமா.
சரி.
அப்படி என்று சொல்ல அந்த அரக்கனானவன் எம்பெருமான் நாராயணன் சொல்கிறார்.
ஆ. சரி.
ஏ அரக்கா, நீ எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு தர வேண்டும்.
ஆ. என்ன சத்தியம் செய்யணும்?
என்ன சத்தியம் தெரியுமா? வேணும்
ஆ.
ஆள்காட்டி விரலை எடுத்து ஆகாதேவி கங்காதேவி பூமாதேவி தானறிய உன் சிரசை மூன்று நேரம் சுற்றி உன் தொண்டை பாகத்தை வைத்து உன் மூத்த தரத்தை நினைக்க மாட்டோம் என்று சொல்லி எனக்கு நீ சத்தியம் செய்து தர வேண்டும்.
எடுத்து சரி. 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 அடேங்கப்பா.
அப்படி என்று சொல்ல அந்த வல்லரக்க பாலகனானவன் என்ன செய்கிறான் தெரியுமா?
ஆமா. என்னம்மா செய்கிறேன்?
அந்த தெப்ப குளத்தை தான் எடுத்து.